கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
ராசிதா கை ராசிதா உன் முகமே ராசிதா, என்னாலும் ஏ ஆசை மச்சானே உன் கூடத்தான் நான் இருப்பேன், உன் துணையாக நல்ல இணையாக என்றும் வாழ பிறந்தேன்.
யாரது இடைவிடாது இசைப்பது இலைகளா கிளைகளா கிளிகளா? யாரது யாரது இடைவிடாது இசைப்பது இலை?
எண்ணம் எனும் ஏட்டில் நான் பாடும் பாட்டில் நீ வாழ்கிறாய்.
வைகை நதி ஓரம் பொன்மாலை நேரம் காத்தாடுது, கள்வடியும் பூக்கள் காத்தோடு சேர்ந்தே கூத்தாடுது. எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே. நான் வாழ்ந்தது கொஞ்சம் அந்த வாசத்தில் வந்துதித்து உயிரில் கலந்தா என் உயிரே.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு, கனவினிலே தாய் வந்தாள். கண்ணா சுகமா, கிருஷ்ணா சுகமா, கண்மணி சுகமா சொல் என்றாள்.
மக்கள் திலகத்திற்கு அவர் தாய் சத்யபாமா என்றால் மிகவும் பிடிக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும். அவர் ஒரு நாள் சொர்க்கத்திலிருந்து அவர் கனவில் வந்திருக்கிறார். வந்து தன் மகனை சொர்க்கத்துக்கு வா என்று சொல்லி அழைத்து சென்றிருக்கிறார். அந்த நாள்தான் டிசம்பர் 24, 1987.
शुरू हो रही है नई मंजिलें, नई जिंदगी।